Hi hello welcome to my channel. இன்றைக்கி சண்டே எப்படியோ திமிங்கலத்தை சமாதானப்படுத்தி கடத்தி காரில் தூக்கி போட்டாச்சுங்க. இன்றைக்கி பர்ச்சேஸ் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சூலூர் ஏர் ஸ்டேஷன் வழியே போயிட்டாங்க. எப்படி தாங்க சூலூர் ஏர் ஸ்டேஷனு அப்படியே கிராஸ் பண்ணி போய் நம்ம ஒண்டிப்புதூர் zudio-க்கு தாங்க இன்றைக்கி வந்திருக்கோம். ஸோ உள்ளே வாங்க, டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே மட மட மடன்னு போயாச்சுங்க. ஏன்னா உள்ளே போய் பர்ச்சேஸ் பண்ணால் டைம் போகிறதே தெரியாது, நாள் போகிறதும் தெரியாதுங்கிற மாதிரி உள்ளே போயிட்டாங்க. உள்ளே போனதுக்கப்புறம் எப்போவுமே எனக்கு zudio-வோட கலெக்ஷன்ஸ் எல்லாம் ரொம்ப பிடிக்குங்க. அதாவது பேண்ட்டாக இருக்கட்டும், ஒரு டாப்ஸாக இருக்கட்டும், ஒரு இன்னர் வேர்ஸாக இருக்கட்டும், எல்லாமே ட்ரெண்டி கலெக்ஷன்ஸாக இருக்குங்க. zudio பொறுத்தளவு நம்ம ஒருத்தவங்க வந்து சும்மா எந்த ஸ்டைலும் பண்ணாமல் உள்ளே போகிறோம் அப்படின்னா அங்கே உள்ள ஒவ்வொரு ஃபிட்டையும் எடுத்து நம்ம உள்ளே செலக்ட் பண்ணி இதை பார்த்தாவே போதுங்க, அப்படியே ட்ரெண்டியாக மாறிடுங்க. அந்த அளவுக்கு இருக்கும். ப்ளஸ் வந்து அஃபோர்டபுள் ப்ரைஸ்லேயே இருக்கும். ஸோ ஹஸ்பண்ட் வந்து எனக்கு கவுன் டைப் தான் எடுன்னு சொன்னாங்க. ஸோ நானும் தேடிட்டு இருந்தேன். எனக்கு ஒயிட் மேலேயே தான் கண்ணு போச்சு. அவரும் வந்துட்டு ஒயிட் வந்து ஷார்ட்டை வேண்டாம், லாங் கவுன் மாதிரி எடுத்துக்கோ அப்படின்னு சொன்னாங்க. சரி ஏதோ திமிங்கலம் சொல்லும் போது அப்படியே சரி சரின்னு காமிச்சிட்டு அப்படியே எடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் சரி இது நல்லா இருக்காங்க அது நல்லா இருக்காங்கன்னு கேட்டுட்டு பார்த்தீங்களா கையில் ஃபுல்லாக அப்படியே எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இந்த ஸ்லிப்பு பார்த்தாங்க, ஸ்லிப்பர் ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. 499 தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சது. அது பிளாக் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுலேயே 2-3 கலர்ஸ் இருந்தால் எனக்கு பிளாக் நல்லா லுக்காக இருந்துன்னு சொல்லிட்டு அதையும் ஒன்று எடுத்துக்கிட்டேன். ஒயிட்லேயே 2-3 கலர்ஸ் நான் அப்படியே ட்ரை பண்ணி பார்த்தேங்க. அதுக்கப்புறம் இன்னர் செக்ஷனும் போனேன். இன்னர் செக்ஷனில் போய்ட்டு சரி பேண்ட் எல்லாமே ஜீன் பேண்ட் எல்லாமே ஒவ்வொரு ஸ்டைலிஷாக இருந்தது. இப்போ இருக்கிற எல்லா டைப் இருந்தது. கவுனில் பார்த்தீங்கன்னா இந்த கவுனும் ஒரு பர்பிள் கலர் கவுனும் இந்த கவுனும் ரெண்டுமே தான் நான் செலக்ட் பண்ணேன். இது ரெண்டில் எது நான் ஃபைனலாக செலக்ட் பண்ணியிருக்கேன்னு வீடியோட லாஸ்ட்டில் இருக்குங்க, அது பாருங்கள். அதுக்கப்புறம் அப்படியே மேலே பார்த்தீங்கன்னா வந்து மென் செக்ஷனு. மென் செக்ஷனில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே வந்து 499, 399, 299 அந்த மாதிரி ரேஞ்சில் தான் இருக்கும். ஆனால் எல்லாமே பார்த்தீங்கன்னா ட்ரெண்டியாக இருக்குங்க. நல்ல பிராண்டட், ஹை குவாலிட்டி பிராண்டடாக தான் இருக்குங்க. உள்ள மென்ஸுக்கு போனாலும் அவ்வளோ அழகழகாக இருந்தது. சரி அப்படின்னு சொல்லிட்டு நான் ஹஸ்பண்டை ஒரு டிஷர்ட் நீங்கள் எடுத்தே ஆகணும், எனக்கு தெரியாது அப்படின்னு. எனக்கு டிஷர்ட் வேணாம் ஷர்ட்டு வேணாம், சரி ஷர்ட் வேணால் எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு ஷர்ட் எடுத்துக்கிட்டாருங்க. அதுக்கப்புறம் என் தங்க குட்டிக்கு பாருங்கள், அழகழகா அப்படி பொம்மை மாதிரி இருக்கல்லங்க. இந்த இதில் அவ்வளோ அழகாக போஸ்ட் கொடுக்குதாங்க. அவ்வளோ அவ்வளோ அழகாக கலெக்ஷன்ஸ் அங்கே இருந்தது. குட்டீஸ்க்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும் அங்கே உள்ள கலெக்ஷன்ஸ் எல்லாமே க்யூட்டாக இருக்கும். இவ வேறு என்ன சொல்லிகிட்டு இருந்தா, டிஷர்ட் அது வேணும் இது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. சரி நான் தான் செட்டாக இருக்கிறத எடுத்துக்கலாம் தங்கம், அது மாதிரி எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து என் பொண்ணுக்கு செலக்ட் பண்ணிகிட்டு இருந்தேங்க. அதுக்கப்புறம் இவ என்ன பண்ணா, எனக்கு இந்த மாதிரி வெல்வெட் டைப் உள்ள மிடி தான் வேணும்னு ஒரே ஓரியாண்டு அதை போட்டு பார்த்துட்டு இருந்தா. சரி தங்கம் நாளைக்கு எடுத்துக்கலாம், அடுத்த வாரம் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே டிஷர்ட்ஸ் எல்லாமே அப்படியே ஒரு ரவுண்ட் பண்ணி உங்களுக்கெல்லாம் காட்டணும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு 399ங்க. அதுக்கப்புறம் இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா இது பெருசு என்னன்ட்டா, எனக்கு டிஷர்ட் வேண்டாமா, எனக்கு இந்த மாதிரி கார்கோ பேண்ட்டு தான் வேணும் அப்படின்னு சொன்னான்.
சரி எடுத்துகிட்டு வா அப்படின்னா அதில் ஒரு டான்ஸு ஆட்டம் அப்படியே ஸ்லிப்பர் செக்ஷன் வந்தாச்சுங்க. பார்த்தீங்களாங்க எவ்வளோ சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு எல்லா செப்பலும் ரொம்ப பிடிக்குங்க. டெய்லி ஒரு ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக போட்டுறேன், எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. செப்பல்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து 299 அந்த மாதிரி ரேஞ்சில் தான் இருந்தது. ஹை ஹீல்ஸ் மட்டும்தான் 699. திமிங்கலம் மூஞ்சி பார்க்கவே முடியல. அங்கே பாருங்கள் எப்படி இருக்காருன்னு சொல்லிட்டு சரி மனுஷன் எப்படியா சமாதானப்படுத்திக்கலான்னு வந்தால் காஸ்மெட்டிக்குங்க. என்னால் முடியவே இல்லை. இவர் சொல்லிட்டா நீ வந்தாவா வராட்டிப்போ நான் கார் எடுக்க போகிறேன்னு சொல்லிட்டார். ஐயோ சரிங்க வந்துடுறேங்கன்னு சொல்லிட்டேன். ஸோ ஃபைனலாக ட்ரெஸ் எல்லாம் எடுத்தாச்சு. Thank you.